ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம் வியூவர்ஸ். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட்ஸ் பார்த்துக்கிடுவோம். நம்ம பார்த்துக்கிட்டு வீடியோக்குள்ளே போவோம். ரெயின் லில்லி திருப்பி மொட்டு வைக்காத வியூவர்ஸ். திருப்பி மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நாளையிலேருந்து மழைன்னு சொல்லியிருக்காங்க. அதில் தூத்துக்குடி மாவட்டமும் சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். அடுத்தாப்புல அடுத்த திட உரங்களாக கொடுத்துக்கிடலாம். யார் யாரெல்லாம் என்னுடைய சேனல்ஸ் வீடியோஸை பார்க்குறீங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் வியூவர்ஸ். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோல்பேட்டிலேருந்து வீடியோ போடுறேன். நீங்கள் எங்கெல்லாம் இருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்டில் உங்கள் ஊர் பேரை மட்டும் சொல்லிட்டு போங்க. நானும் ஒரு ஆர்வமாக இருக்கேன், எங்கெங்கெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதை கட் பண்ணி விட்டோம்ல வியூவர்ஸ், என்னது பேர் வர முடியாது, சங்குப்பூ வரும். கட் பண்ணி விட்ட பிறகு புது புது பிரான்ச்சஸ் நிறையா வச்சு திருப்பி இங்கே பாருங்கள் மொட்டு வச்சு பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எந்த செடினாலும் சரி கட் பண்ணி கட் பண்ணி விட விட என்ன செய்யும், புது தளிர் வந்துச்சுனாலே மொட்டுக்கள் வரும், பூக்கள் வரும். எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். நான் இந்த காரக்குழம்பு வைக்கிற அன்னைக்கு இந்த இதெல்லாம் என்ன செய்யணும், எடுக்கணும். கொஞ்சம் பருசாக இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். இங்கே பாருங்க, நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே வர்றாங்க அணிலாறு. இங்கே பாருங்க, நம்ம வந்தால் தான் வேகமாக வந்து சாப்பிடவே வருவாங்க. இங்கிட்டு ஓடுவாங்க, அங்கிட்டு ஓடுவாங்க. எவ்வளோ சூப்பராக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம வந்தால் தான் பயம் இல்லாமல் வந்து சாப்பிடுவாங்க. பார்க்கவே நமக்கு ஒரு சூப்பராக அதை வச்சு சாப்பிட்றது அழகே அழகு தான். எவ்வளோ சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்குன்னு பாருங்க. டெய்லி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சோறு கொண்டாந்து வச்சுருவேன். மத்தியானம் போல் கொஞ்சம் கோதுமை வைப்பேன். அப்படியே நான் அடுத்தடுத்து 2-3 அணில் தொடர்ச்சியாக வர்றாங்க. வாங்க ஒரு என்ன ஃபெர்டிலைசர்னு பார்ப்போம். நம்ம செடிகளுக்கு கால்சியம் சத்து, நைட்ரஜன், அப்புறம் பொட்டாசியம் சத்து கிடைக்கிறதுக்கு தான் இப்போ என்ன செய்ய போகிறோம், ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேறு நம்ம வீட்டிலேயே நம்ம யூஸ் பண்ணுவோம்ல ஆரஞ்சு பழம். அந்த ஆரஞ்சு பழ தோலில் முட்டை ஓடை என்ன செஞ்சுருக்கேன், போட்டு 2 நாள் ஊற வச்சுருக்கேன். 2 நாள் வந்து உங்களுக்கு வந்து இதாகணும். இந்த நொர நொறையாக வருது பார்த்தீங்களா, இதை எடுத்து என்ன செய்யணும், நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றிக்கிட்டு, இது வந்து ஒரு 2 லிட்டர் ஸ்ப்ரேயரு. இதுக்கு ஒரு 50 ml இல்லை 100 ml கூட ஊற்றலாம்.
இதை ஊற்றிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை தான் ஸ்ப்ரே பண்ணி விட போகிறோம். இதை ஸ்ப்ரே பண்ணுறதுனால விவர்ஸ் செடிகளில் வந்து பூச்சி தாக்குதல் இருக்காது. அது இல்லாமல் பிளாஸ்மா என் ரோட்டுங்கிற ஒரு நோய் வருமா செடி இலைகளில், அது வந்து இதனால் வராது நமக்கு. இதனால நிறைய காய்கள் வைக்கும். ஏன்னா இல்லை நைட்ரஜன் இருக்குது. எதுலன்னு கேட்டிங்கனாக்கும் நம்ம ஆரஞ்சு பழத்தோலில் நைட்ரஜனும் பொட்டாசியமும் இருக்குது. அதுபோக நம்ம முட்டை ஓடு பயன்படுத்துகிறோம்ல, அதில் வந்து கால்சியம் சத்து இருக்குது. அது இல்லாமல் செடிகள் வந்து இலைகளில் அதான் சொன்னோம்ல பிளாசம் என்ட்ரோட்டுங்கிற இது இருக்குமா, அதையுமே இது வந்து தடுக்குது. அதோட மண்ணில் நம்ம கொடுக்கும்போது மண்ணோட தரத்தை வந்து என்ன செய்யுது, நல்லா தரமானதாக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் என்ன செய்யுது, மண்ணுக்கு வளமாக கொடுக்குது. அதனால் நீங்கள் இந்த உரத்தை வந்து பயன்படுத்துங்க. இது எளிமையாக நம்ம வீட்டிலையே கிடைக்கக்கூடியது தான். ஏன்னா முட்டை நம்ம எப்படியும் யூஸ் பண்ணுவோம், யூஸ் பண்ணாதவங்க இருக்க மாட்டாங்க. அப்படியே யூஸ் பண்ணலன்னா என்ன செய்யுங்க, அவங்க வந்து கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டுக்கோங்க. சுண்ணாம்புலையுமே நம்ம கால்சியம் வந்து நிறையா இருக்கும். பெட்டி கடையெல்லாம் போனீங்கன்னா சரி, சுண்ணாம்பு வந்து 3 ரூபா பாக்கெட், 5 ரூபா பாக்கெட் இருக்கும். அதில் வெள்ளை கலர் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா அந்த பிங்க் கலரில் நிறையா வந்து அவங்கள வந்து இது பண்ணி ப்ரிசர்வேட்டிவ் பண்ணியிருப்பாங்க. அதனால நீங்கள் வெள்ளை கலர் வாங்கிட்டு வந்து அது கூட ஆரஞ்சு பழத்தோலை கலந்து என்ன செய்யுங்க, வச்சு செடிகளுக்கு கொடுங்க. கொடுக்கும்போது செடிகள் நல்லா சிறப்பாக இருக்கும். மண் வளமும் காக்கப்படும், செடிக்குமே நல்ல வேகமான வளர்ச்சி இருக்கும். காய்கறிகள் எல்லாமே நல்லா சிறப்பாக வரும். இதை எல்லா நம்ம செடிகளுக்கும் கொடுக்கலாம். பூச்செடிகள், காய்கறி செடிகள், எல்லா செடிக்குமே என்ன செஞ்சு விட்டுடலாம், இதை கொடுத்து விடலாம். இலைகள் மேலே கொடுக்குறனால இலைகள் மேலே இருக்கும்ல தீமை செய்யும் பூச்சிகள், அந்த பூச்சிகள்லாம் என்ன செய்யாது, வராது. அதுக்கு தான் இந்த இது. ஆனால் என்ன, ஒரு நாள் நல்லா, ஒரு நாள் 2 நாள் என்ன செய்யுங்க, நல்லா பெர்மனெண்ட் பண்ண விட்ருங்க. அது வந்து நொதித்தல் தன்மை ஏற்படணும். ஏற்பட்டுச்சுன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். மெயினாக அந்த கத்திரிக்காய் செடியில் தான் நிறைய என்ன செய்யும், இலை மேலே பூச்சிகள் வரும். குட்டி குட்டியாக அந்த கருப்பு கலராக அஸ்வினி பூச்சி வரும் பாருங்க. அதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், இதை வந்து கொடுக்கலாம். அது போக மணத்தக்காளி கீரைகளையும் வரும். தரையில் வச்சுருந்தீங்கன்னா சரி, எப்படியும் கீரை வந்து ரொம்ப இதாக இருக்கும். அது போக இந்த நெய் தக்காளின்னு சொல்லுவோம்ல, சுடத்தக்காளி, இந்த கீழே ஒன்று வச்சுருக்கேன் பாருங்க. இதில் வந்து பூ வந்து காய் வந்துட்டாங்க. எல்லா செடிகளுமே இலைகள் மேலே என்ன செய்யுங்க, ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. செடி நல்லா சிறப்பாக வரும். அதனால் எல்லோரும் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு போங்க வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நேற்றும் ஒரு உரம் கொடுத்தோம், அதுவுமே பூச்சி தாக்குதல் தான். இதுவும் பூச்சி தாக்குதல் தான். ஏன்னா இப்போ ஒரு வாரமாக மழை இல்லாமல் இருக்குது. இந்நேரம் நம்ம எல்லாத்தையுமே உரத்தை கொடுத்து வச்சிட்டோம்னா அடுத்து மழை பெய்யும் போது நல்லா செடி வந்து நல்லா சிறப்பாக வரும். அதுக்கு தான் முன்னக்கூடியே என்ன செய்கிறது, இந்த இதை நம்ம வந்து கொடுக்குறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், செடியெல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். Thank you.